Tamil சினிமால ரொம்ப முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் vishal. இவரு தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் நடிகர் சங்க செயலாளராகவும் இருக்காரு. இவர் இப்போ அயோக்கியாங்கிற படத்துல நடிச்சுட்டு வர்றாரு. இந்த படத்தோட shorting spot ல விஷாலுக்கு நடந்ததை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் vishal Tamil படங்கள்ல நடிச்சு தனக்குன்னு ஒரு தனி ஃபேன்சியை செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. Tamil சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தரான vishal தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காரு. இவரு நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் நடிகர் சங்க செயலாளராகவும் இருக்காரு. இவரு இப்ப அயோத்தியாங்கிற படத்துல பிஸியா நடிச்சுட்டு வர்றாரு. இந்த நிலையில இவருக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கவிருக்கு. வர 16ஆம் தேதி விஷாலுக்கும் அனிஷாங்கிற பெண்ணுக்கும் ஹைதராபாத்ல திருமண நிச்சயதார்த்தம் நடக்கவிருக்கு. இந்த நிலையில vishal அயோக்கியா படத்தோட கடைசி ஷூட்ல ஒரு குத்துப்பாட்டு சாங்குக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காரு. அப்போ எதிர்பாராம நடந்த ஒரு சின்ன விபத்துனால விஷாலுக்கு கால் நல்லா வீங்கி இருக்கு. இவருக்கு கால் நல்லா வீங்கி இருக்கிறதுனால சுத்தமா நடக்க முடியல. படக்குழுவினர் இவரை hospital உக்கு கூட்டிட்டு போய் அங்க treatment கொடுத்திருக்காங்க. இன்னும் 4 நாள்ல நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு விஷாலுக்கு இப்படி நடந்ததை நினைச்சு படக்குழுவினர் சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. மேலும் இந்த விஷயம் social media ல பயங்கர viral ஆயிட்டு வருது.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.